ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தோம், 25,090 டு 25,050 வரைக்கும் யாரும் ட்ரேட் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மார்னிங்கே நான் உங்களுக்கு 10 மணிக்கு ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். அதில் வந்து கிளியராக சொல்லியிருப்பேன், இன்றைக்கி வந்து செல்லர்ஸோட கண்ட்ரோலில் மார்க்கெட் இருக்குது, அதனால் ட்ரேட் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆல்ரெடி இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும், 25,090, 25,100 டு 25,050 அதுக்குள்ளே மட்டும்தான் இன்றைக்கி மார்க்கெட் வந்து மூவ் ஆயிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இதை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக தெரியணும்னா கீழே வீடியோ லிங்க்கை கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் பாருங்கள். எதனால் அந்த 25,090 டு 60 வரைக்கும் ட்ரேட் எடுக்க வேணாம் சொன்னன்றதுக்காக ரீசன் அதில் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான் இன்றைக்கி லெவல்ஸ். இது நாளைக்கு வந்து என்ன ஆகும்னா 80% வந்து கேப்பப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஆல்ரெடி மேலே சொல்லியிருந்தது 25,300, கீழே டவுன் சைடில் வந்து 25,900 சொல்லியிருந்தோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சேம் பேட்டர்ன் தான். ஆனால் 5 மினிட்ஸ் கேண்டில் கீழே இறங்கலை, கீழே இறங்காமல் மேலேயே க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க இன்றைக்கி ஃபுல்லாக ஃபுல் டே ஹோல் டே பார்த்திங்கன்னா. இதை பற்றியும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ போய் லிங்க்கு போய் டச் பண்ணி பாருங்கள், அதில் உங்களுக்கு கிளியராக தெரியும் எதுக்காக அதுக்கு கீழே இறங்காமல் இருந்தாங்க அப்படின்றதுக்கான ரீசன்றது வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பேன். ஸோ நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கேப்பப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நிஃப்டிக்கும் சரி பேங்க் நிஃப்டிக்கும் சரி கேப்பப் ஆகி மேலே 25,300 மேலே நிஃப்டியை பொறுத்த வரைக்கும், பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 55,200. ஸோ இதில் பேங்க் நிஃப்டியில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 200 பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். Okay friends, thank you for வாட்சிங் ஆல்.